தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. பொதுவா விமானங்கள் விபத்துக்குள்ளாகும். அதுக்கு பிற்பாடு என்ன ஆச்சுன்னு விசாரிச்சு போறப்ப கான்ஃப்ளிக்டான ஜோனா இருக்கும்போது ஏதோ ஒரு மிசைல் வந்து அடிச்சிச்சுப்பா, துப்பாக்கி தோட்டா பட்டுருச்சுப்பா, இது போல சொல்லுவாங்க. ஆனால் இப்போ யுக்ரைனோட ஒரு ரயிலுங்க, பயணிகள் ரயில், அதை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி பார்க்க போறோம். இது கூடவே இந்த கான்ஃப்ளிக்ட்ல இன்னும் அடுத்தடுத்த நகர்வா பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்த பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரஷ்யா ஓவர் நைட்ல என்ன பண்ணிட்டாங்க, 35 மிசைல்ஸ், 60 ட்ரோன்ஸ், இது எல்லாத்தையும் லான்ச் பண்ணி யுக்ரைனை ஒரு வழி ஆக்கியிருக்காங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா யுக்ரைனோட கேஸ் நெட்வொர்க் இருக்குல்ல, இப்படி இருக்க முக்கியமான கேஸ் நெட்வொர்க்ல இருக்க கேஸ் சைட்ஸை அவங்க ஃபுல்லாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை அடிச்சிருக்காங்க டார்கெட் பண்ணி. ஏன்னா உங்ககிட்ட வளங்கள், அப்புறம் அந்த கேஸ் வர்றதுக்கான விஷயங்கள் இது இருக்கிறது தானே பிரச்சனை, அதை அடிச்சு முடிக்கிறோன்ட்டு அதை கை வச்சிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் நெருப்பு தான் மக்களே. அந்த தாக்குதல் நடந்த இடங்கள்ல பிக்கஸ்ட் கேஸ் நெட்வொர்க் அட்டாக்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து ரஷ்யா இந்த அளவுக்கு கேஸ் நெட்வொர்க்கை டார்கெட் பண்ணி அடிக்கல, இந்த முறை பெரிய தாக்குதலாக பண்ணியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பயணிகள் ரயிலுங்க. அந்த ரயிலை நான் சொன்னதான் உங்களுக்கு தெரியும் இது ரயில்னு. அப்படி தெரியாத அளவுக்கு நிலகுலைய வச்சிருக்காங்க. சரியான அடிங்க அந்த பயணிகள் ரயிலுக்கு. ஜெலன்ஸ்கி சின்ன அட்டாக்னாலே பயங்கரமா கதறி வீடியோ போடுவாப்ல. இப்ப இவ்வளவு பெரிய அட்டாக்கா, இதை பத்தி பயங்கரமா ரஷ்யாவை வச்சு செஞ்சிருக்காரு. இது ஒரு டெரர் ஸ்டேட் அப்படின்ட்டு ரஷ்யாவை கடுமையான வார்த்தைகளால வசைபாடி இருக்காரு. ரஷ்யா சார்ந்த ஸ்டேட்மெண்ட் ஒண்ணுனா வெளியே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க கிளியர் கட்டா சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலா பேசுவோம். ஆனா யுக்ரைன்ல நிலவரம் இப்ப ரொம்ப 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 மோசமாயிட்டு இருக்குங்க. ஏன்னா புட்டினை பொறுத்த வரைக்கும் நாங்க கேட்கிற விஷயங்கள் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா, அதான் உங்களை கிளம்பி வாங்கன்னு சொல்ற ரஷ்யாவுக்கு, நீங்க வராம அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க ஜெலன்ஸ்கி, நீங்க வந்தீங்க அப்படின்னா பேசி முடிவு பண்ணிப்போம், அப்படி இல்லைன்னா இது போல தாக்குதல்கள் ரொம்ப வீரியமாகுன்றதான் ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட்டா இருந்துகிட்டு இருக்கு. 7000 ட்ரோன்ஸை, எப்படி 7000 ட்ரோன்ஸை கடந்த செப்டம்பர் மாசம் மட்டுமே யுக்ரைன் மேல லான்ச் பண்ணிருக்கு ரஷ்யா. இந்த நம்பர்ஸை யுக்ரைன் மிலிட்டரியே இப்போ வெளியிட்டு இருக்காங்க. நினைச்சு பார்க்க முடியுதாங்க, 7000 ட்ரோன்ஸ் ஒரே மாசத்துல. இதுல மெஜாரிட்டி ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஷாஹெத்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஈரானோட பேர் பெற்ற ஒரு ட்ரோனு, அந்த டைப்புன்றாங்க. இது ஆக்சுவலா ஈரான்ல டிசைன் பண்ணப்பட்டு ரஷ்யால ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ட்ரோனோட ப்ரொடக்ஷன் ஒட்டுமொத்தமாக நடந்திருக்குது ரஷ்யால. ஏன்னா செய்யற இடத்துல இருந்தே ட்ரோன்ஸை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியல, அதனால இங்கேயே ரெடி பண்ணி அங்க இருந்து லான்ச் பண்ணிருக்காங்க ஃபுல்லா யுக்ரைன் மேல. 40% வரைக்கும் யுக்ரைன் மீதான தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்குங்க. அதுவும் பெரும்பாலும் ட்ரோன்ஸை வச்சு தான் அடிச்சிருக்காங்க அதிகமா. ஸோ இந்த யுக்ரைனோட இன்டர்செப்டார்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருக்கா என்ன? ஏன்னா இவ்வளோ தாக்குதல்கள் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அப்படிதான் சொல்ல முடியும். அது யுக்ரைனை பாதுகாக்கிறது யாருன்னு சொல்லிக்கிறா? நாங்க தான் நாங்க தான் வாயார வெஸ்ட் கண்ட்ரீஸ்லாம் சொல்லிக்குதுல. அப்ப அந்த வெஸ்டோட இன்டர்செப்டர்ஸ் எல்லாமே இங்க தோல்வி அடைந்ததா தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த யூரோப் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க? ஏப்பா இந்த ரஷ்யா சும்மா சும்மா ட்ரோன்ஸை வச்சு பிரீச் பண்றது நம்மளோட வான்பரப்புக்குள்ள, அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேட்டோ நாடுகள் சார்ந்து அவங்களோட கொட்டத்தை அடக்குற மாதிரி தெரியல, சும்மா சும்மா ஜெட்டை வச்சுலாம் அவங்க பிரீச் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஒரு முடிவு கட்டலாம்னு சொல்லிட்டு இந்த யூரோப்பியன் யூனியன் Drone Wall அப்படின்ற ஒரு பிளானை சொல்லியிருக்காங்க. எப்படி Drone Wall? இது யூரோப்பியன் யூனியனோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா கருதப்படுறதுங்க. ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்ல, சில நாடுகள் சார்ந்து இது ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதன் மூலமா அனுமதிக்கப்படாத ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அந்தந்த நாடுகளுக்கோட வான்பரப்புக்குள்ள நுழையிறத இது தடுக்குன்றாங்க இந்த Drone Wall. ஸோ இதன் மூலமா ரஷ்யால இருந்து இந்த ஈஸ்டர்ன் பார்டர் இருக்குல்ல, அங்க இருக்க நாடுகளை டிஃபெண்ட் பண்ண முடியும், சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்னு யூரோப்போட லீடு சொல்லுது. ஆனா இங்க ஆரம்பிச்ச விவாதம் இருக்கு பாருங்க, பெருசா போயிடுச்சு பஞ்சாயத்து. சொல்றேன் போக போக அதை பத்தி. இந்த ட்ரோன் வால்னு சொன்னதும் ஏதோ ட்ரோன்ஸ் எல்லாமே அணிவகுத்து அப்படி வானத்துல பாதுகாத்து நிற்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படி நிக்கிறதா இருந்தா எவ்வளோ ட்ரோன்ஸ் நீங்க வைக்க முடியும்? அதை ரஷ்யாவில் ஈஸியாக பிரீச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? மிஸ்ஸில் அமுச்சு விட்டா முடிஞ்சு போச்சு மொத்த கதையும். ஸோ நீங்க நினைக்கிற அந்த மாதிரி Drone Wall கிடையாதுங்க. இது என்ன பண்ணுன்னா, இது ஒரு பிசிக்கல் பேரியர் கிடையாது. இந்த நெட்வொர்க் ஆஃப் சென்சார்ஸ் இருக்குல்ல, அப்புறம் ஜாமர்ஸ் இருக்குல்ல, இது கூடவே இன்டர்செப்டார்ஸ், இது எல்லாத்தையும் லேயர் பை லேயரா அங்கங்க பிரிச்சு வச்சிருப்பாங்க. இது எல்லாம் என்ன பண்ணும்? ரேடார் அண்ட் எலக்ட்ரோ ஆப்டிகல் சிஸ்டமை பயன்படுத்தி டிடெக்ட் பண்ணும். ஏதாவது த்ரெட் வருதான்னு டிடெக்ட் பண்ணும். டிடெக்ட் பண்ண பிற்பாடு தான் அது சார்ந்து நியூட்ரல் பண்ற வேலையை ஆரம்பிக்கும். வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? ஓகே. சதர்ன் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, லைக் இந்த இட்டலி, ஸ்பெயின், இவங்களாம் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நம்ம கிட்ட ஃபண்டுன்னு சேருதுல, எல்லாரும் சேர்த்து தானே அந்த ஃபண்டை கொடுக்குறோம். அப்படி இருக்கிறப்ப அந்த பெனிஃபிட்டை எல்லா நாடுகளும் அடையணுமே தவிர ரஷ்யாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்க ஒரே காரணத்துக்காக அந்த நாடுகளுக்கு மட்டும் நீங்க இது போய் ட்ரோன் வால்லாம் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. எல்லா செலவும் உங்க பாக்கெட்ல இருந்தா பண்ண போறீங்க, எல்லாரும் பொதுவாக கொடுக்குற நிதியில தானே பண்ண போறீங்க. இந்த டிஃபென்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் ஈக்குவலா ஷேர் பண்ணுங்க, அதை நான் அவங்களுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த யூரோப்பியன் யூனியன்ல மெம்பர்ஸா இருக்காங்களே பல ஸ்டேட்ஸ், அவங்கள பல பேரும் ஆஹா இந்த பிளான் வேணாம், இந்த ட்ரோன் வால்லாம் போறதா இருந்தா செலவு பயங்கரமா ஏறும் போல இருக்கு, அப்புறம் எங்களுக்கு வர வேண்டிய பணத்துல கை வச்சிட போறீங்கன்னு ஒவ்வொருத்தரா பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப யூரோப்பியன் யூனியனோட தலைமை இருக்குல்ல, அவங்க யோசிக்கிறாங்க இந்த பிளானை சொல்லாம இருந்திருக்கலாமா அப்படின்ட்டு. மேக்ரான் இருக்கார்ல, பிரான்ஸோட அதிபர், அவரே ரிஜெக்ட் பண்ணிருக்காருங்க இந்த பிளானை வேண்டாம் அப்படின்ட்டு. என்ன சொல்றாப்புல இதுக்கான காரணம் அவரு? ஏங்க இப்ப உலகம் எங்க போயிட்டு இருக்கு? மாடர்ன் வார்ஃபேர்ல ஒரு ஒரு நாடும் மேல போயிட்டு இருக்கு. அது ரஷ்யா பத்தி நான் உங்களுக்கு சொல்லியா தெரியணும். நீங்க என்னடானா இவ்வளவு சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றீங்க, ஏதோ ட்ரோன் வாலை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும்ட்டு. எனக்கு நம்பிக்கை இல்லை. நாம அட்வான்ஸ்டு வார்னிங் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அதை முதல்ல உருவாக்குறது சார்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது கூடவே லாங் ரேஞ்ச் டெட்டரன்ஸு, அப்புறம் ஏர் டிஃபென்ஸு, இது எல்லாத்தையும் மேனுஃபேக்சர் பண்றது, அப்புறம் டிசைன் பண்ணுறது, இந்த வேலையை ஆரம்பிப்போமே. அதை விட்டு ஒன்றுத்துக்கு உதவாத ட்ரோன் வால்லாம் பேசிட்டு இருக்கேன்னு அவங்களுக்குள்ளேயே பஞ்சாயத்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி, பஞ்சாயத்து முடிஞ்சிருமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்னு நினைக்கிறேன். Because இந்த பிளானை கொண்டு வந்தது யார் தெரியுமா?
யூரோப்பியன் யூனியனோட சீஃபான உர்சுலா வாண்டர்லின் இவங்க தான் கொண்டு வந்தது. இப்போ அவங்களே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, என்ன இது நம்ம ஒரு நல்லது பண்ணலாம் பார்த்தா எல்லாரும் இப்படி சண்டைக்கு வராங்களா அப்படின்ட்டு. வர 15ஆம் தேதி நேட்டோ டிஃபென்ஸ் சம்மிட் பிரசல்ஸ்ல நடக்க போகுதுங்க. நேட்டோவோடது ஓகேவா? அங்க இந்த விஷயத்தை பத்தி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இந்த Drone Wall கான்செப்ட் சொன்ன பார்த்தீங்களா, இதை பத்தி ஃபுல்லா பேச போறாங்க. அதில் மட்டும் என்ன பாசிட்டிவ் அவுட்கம் வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க? இங்கேயும் எவ்வளோ முட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கேயும் முட்டிக்கிட்டு தான் நிற்பாங்க. ஓகே, விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவோட அதிபர், இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த நாட்டில் டீச்சர்ஸ் டே அதை முன்னிட்டு இந்த கல்வியாளர்கள் இருக்காங்களே அவங்க மத்தியிலையும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் உரை நிகழ்த்திருக்காரு. அப்போ அவர் என்னென்னலாம் சொன்னார்னா, நம்மளோட பிரேவ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. நல்லா படிக்கிறதுனால எப்ப கேட்டீங்கன்னா, உங்களில் பல பேரும் நம்ம நாட்டுக்காக டெக்கரேட்டடான ஒரு சர்வீஸ் மேனா மாறி இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல போருக்கு போறாங்க பாத்தீங்களா ரஷ்யா தரப்புல இருந்து, அந்த நாட்டுல யாரா இருந்தாலும் ஆரோக்கியமா இருக்கிறவங்க கிளம்பி போகலாம், அப்பேற்பட்ட விஷயம் தான். அதனால ஸ்டூடெண்ட்ஸை கிளம்பி போயிருக்காங்களாம். அதான் அங்க சொல்றாரு. அவங்க நம்ம நாட்டோட ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் இருக்குல்ல, இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இதை வார்னு டேர்ம் பண்ணுவாங்க. ஆனா ரஷ்யா இன்னும் டேர்ம் பண்றது ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன். இதுல இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஈடுபட்டிருக்கீங்களா, சூப்பர்பா, இப்படிதான் இருக்கணும் ரஷ்யன்ஸ்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு பேச்சுவாக்குல இந்த அமெரிக்காவோட டோமஹாக் இருக்குல்ல மிசைல, இதை பத்தியும் ட்ரம்ப்போட பாடி லாங்குவேஜ்ல சர்க்காசமா சில விஷயங்களை பேசியிருக்காருங்க. அதாவது எஜுகேட்டர்ஸ் கிட்ட பேசுற விஷயம் தான், ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலும் பேசுற விஷயம் தான். ஆனா இந்த டோமஹாக் த்ரெட் இருக்குல்ல, ரஷ்யா வந்து என்ன ஆக போதோ ஏதோ ஆக போதோ, யுக்ரைன் கிட்ட இது போயிடுச்சுன்னா அமெரிக்கா கொடுத்துரும் அந்த மிசைல் அது இதுன்னு சொல்லிட்டு அதை பத்தி சர்க்காசமா சில விஷயங்கள் அப்படி பொன் முறையோடு பேசிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாருங்க. இதுவும் அங்க நடந்துச்சு. சரி, இந்த டோமஹாக்கை பத்தி இவ்வளவு தூரம் கவலை பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா கவலைப்படணும். ஏற்கனவே இதை பத்தி நான் ஃபுல் ஃபீச்சரை முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தேன், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். இதை எந்த அளவுக்கு நீங்க சீரியஸா பார்க்கணும் தெரியுமா? இந்த ஸ்கிரீன்ல தெரியுற பர்சன் இருக்கார்ல, இவர் பேரு கர்னல் இகோர் கோரட்சென்கோ. ரஷ்யா மிலிட்டரி இருக்குல்ல, இதோட ஃபார்மர் அபிஷியலுங்க. இவரு யூஎஸ்ஏ யூகேவியும் இப்ப வார்ன் பண்ணிருக்காரு. ஓப்பனான வார்னிங்னு சொல்லலாம். என்ன சொல்றாப்ல, நீங்க டோமஹாக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை யுக்ரைனுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம், அதை அவங்க மட்டும் தன்னிச்சையா செயல்படுத்த முடியுமா என்ன? இல்ல, உங்க நாட்டு ராணுவ வீரர்களோட உதவி அவங்களுக்கு தேவைப்படல அப்படின்னா நீங்க அங்கிருந்து கிளம்பி வருவீங்க, உங்க சோல்ஜர்ஸ் அனுப்புவீங்க. அப்ப நாங்க எப்படி எடுத்துக்க முடியும்? ரஷ்யாவுக்கு எதிராக யூகே யூஎஸ் இவங்கெல்லாம் கிளம்புறங்கிறதா நாங்க எடுத்துக்க முடியும். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களோட எதிரிகளை அழிக்கிறதுக்காக அணு ஆயுதத்தை கையில் எடுக்க தயங்க மாட்டோம், அது அணு ஆயுத போரா மாறும்னு இந்த மனுஷன் இப்ப த்ரெட் பண்ணி வச்சிருக்காரு. என்ன ப்ரோ இது, ஒரே ஒரு மிசைல்னு பார்த்தா இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருமா கேட்டீங்கன்னா, மக்களே மற்ற நாடுகள் மாதிரி ரஷ்யா சொல்லிக்கிட்டே இருக்காது, திடீர்னு அடிச்சிரும். அதான் பிரச்சனையே. இங்க ராய்டர்ஸ் இருக்காங்களே, உலக புகழ்பெற்ற செய்தி சேவை நிறுவனம், அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க இது போல அமெரிக்கா யுக்ரைனுக்கு அந்த டோமஹாக்கை வழங்கலான்று ஒரு கன்சிடரேஷன்ல இருந்தாங்க, அது உண்மைதான், ஜேடி வான்ஸ் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா இந்த டோமஹாக்கை கண்டிப்பா யுக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுக்காதுன்னு சொல்றாங்க. பயந்துட்டாங்களா ப்ரோ ரஷ்யாவோட த்ரெட்டை பார்த்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் ஓப்பனா சொல்லுவாங்களா? ஆனா என்ன காரணம்னா, அமெரிக்காவோட நேவி இருக்குல்ல, அவங்களோட நீடுக்கு இது தேவை. அப்படி இருக்கிறப்ப அவங்க கிட்ட கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கிற பொருளை எப்படி மற்றவங்க கிட்ட கொடுப்பாங்க? அதனாலதான் அமெரிக்கா இப்போதைக்கு யுக்ரைனுக்கு அந்த டோமாஹாக்ஸை கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு காரணம் இப்போ வெளியே வந்திருக்கு ராய்டர்ஸ் மூலமா. ஒன்று கவனிச்சிங்களா? ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக இருந்தபோதே ஜெலன்ஸ்கி இதை கேட்டுட்டு இருந்தார், இந்த மிசைலை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு. ஆனால் பைடன் தெளிவாக கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஏப்பா உனக்கு மிசைலை கொடுத்து மூன்றாம் உலக போற ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. இப்போ ட்ரம்ப் இருக்காப்புல, அவர் அடுத்து என்ன செய்ய போறாருன்னு அவருக்கே தெரியாது. அப்பேற்பட்ட பர்சன் இந்த டோமஹாக் சார்ந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன அவன் யோசிச்சு பாருங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த டோமஹாக் இருக்குல்ல, இது யுக்ரைன் வசம் போகும்னு நினைக்கிறீங்களா? அப்படி போகுதுன்னா அதனால எந்த அனர்த்தங்களை இந்த உலக நாடுகள் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.